நம்ம குடும்பத்திலே ஒருத்தர் இஸ்லாத்திற்கு மாற்றமாக நடப்பவராக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்திற்கு வெளியே நம்முடைய ஜமாத்தார்கள், தெரு உறுப்பினர்கள், ஊர் மக்கள் நடந்தாலும் சரி, இதெல்லாம் தாண்டி இஸ்லாத்தில் இல்லாத ஒரு எதிரி நடந்தாலும் சரி, நம் அனைவருக்கும் உண்டான பொறுப்பு இஸ்லாத்தை குர்ஆன் மூலமாக பிற மக்களுக்கு பாடம் நடத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் தன் வாழ்நாள் முழுக்க அதைத்தான் செய்தார்கள். அப்படி செய்யணும், அப்படி ஈடுபடணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதருக்கு சில வசனங்களின் மூலமாக பாடம் நடத்துகிறார். இதுதான் தூதரின் தோழர்கள் தூதரின் பாசறையில் பயின்ற தியாக செம்மல்களுக்கு உரம் போட்ட உள்ளத்திற்கு சார்ஜ் ஏற்றுகிற வசனங்களாக அமைந்தது. அற்புதமான வசனம். இன்னைக்கு ஏன் நாம குர்ஆனை ஒரு அசத்தியவாதி இஸ்லாத்திற்கு எதிராக களம் காணும் பொழுதும் கூட, அல்லது நம்மிலேயே முஸ்லிம்களாக இருந்து கொண்டு குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக நடந்தாலும் கூட எடுத்து சொல்வதற்கு உள்ளம் வர மறுக்கிறத என்ன காரணம் தெரியுமா? அதனுடைய டேஸ்ட, சுவையை உணரல. உண்மையாகவே அதனுடைய சுவையை இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிற பொழுது, குர்ஆனை பிற மக்களிடத்திலே பரப்புகிற பொழுது அதிலே இருக்கிற சுவையை, அதிலே இருக்கிற அற்புதமான நன்மையை நாம் விளங்கினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு அசத்தியவாதி ஒரு அசத்திய கருத்தை அப்படியே கொட்டுகிற பொழுது பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டோம். தௌபா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இந்த வியாபாரத்திற்காக, பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்காக அலைந்து கொண்டிருக்கிறோம். படைத்த இறைவன் யார் யாரு கூடலாமோ உலகத்துல நாம வியாபார டீலிங் ஒப்பந்தம் செஞ்சிருக்கலாம். இவர் யாரு தெரியுமா, ஒரு பெரிய ஆளு, இவர் கூட பிசினஸ் டீலிங் வச்சுக்கிட்டா என் லெவல வேற லெவலா இருக்கும் அப்படியெல்லாம் நினைத்திருக்கலாம். உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முஃமின்களோடு ஒரு வியாபார ஒப்பந்தம் செய்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் 9வது அத்தியாயம் 111வது வசனம், மிக நீண்ட வசனம். படித்து பார்க்கிற பொழுது இந்த வியாபார டீலிங்கில், இந்த ஒப்பந்தத்தில் எப்படியாவது கையெழுத்திட வேண்டும் என்ற வெறித்தனம் நமக்கு ஏற்படும். இன்னல்லாஹ இஷ்தரா மினல் முஃமினீன் அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னா. அல்லாஹ் கேட்கிறான், நானும் நீங்களும் ஒரு வியாபார டீலிங் ஒப்பந்தம் செய்து கொள்வோம். இஸ்லாத்திற்காக, மார்க்கத்திற்காக உங்கள் உயிரையோ பொருளாதாரத்தையோ அல்லது உங்களால் ஆன இயன்ற ஏதாவது ஒன்றை நேரமாக இருக்கலாம், கருத்துக்களாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று. அன்ஃபுஸஹும் என்று சொன்னால் நம்மால் ஆன இயன்ற ஏதாவது ஒன்றை அல்லாஹுவிற்காக, இஸ்லாத்திற்காக நீ தர்றன்னு சொல்லு. பி அன்ன லஹமுல் ஜன்னா, இந்த அப்படி சொர்க்கம். இஸ்லாத்துக்காக உயிரைத்தான் கொடுக்கணும்னு இல்லை, பிரச்சாரத்தின் வாயிலாக இஸ்லாத்தை வளர்க்கலாம், குடும்பத்தார்களிடத்தில் எடுத்துச் சொல்வதின் வாயிலாக வளர்க்கலாம், நேரத்தை தியாகம் செய்வதின் வாயிலாக வளர்க்கலாம். ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிறு துரும்பை இஸ்லாத்திற்காக நகர்த்தினாலும் கூட இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்டதாகத்தான் அது கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும். பி அன்ன லஹமுல் ஜன்னா, சொர்க்கத்தை நான் தர்றேன்றா அல்லாஹ்.